சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சூரியதோஷ பரிகாரம், சந்திரதோஷ பரிகாரம், அங்காரக தோஷ பரிகாரம், புதத்தோஷ பரிகாரம், ப்ரஹஸ்பதி தோஷ பரிகாரம், சுக்ரதோஷ பரிகாரம், சனிதோஷ பரிகாரம், ராகுதோஷ பரிகாரம், கேது தோஷ பரிகாரம், சர்வ நவக்கிரக தோஷ பரிகாரம், விவாக தோஷம் தீர, விவாக பலன் சித்தித்திட, மாங்கல்ய தோஷம் தீர, மறுமாங்கல்ய தோஷம் தீர, நாகதோஷம் தீர, ஜாதகத்தில் இருக்கும் நவக்கிரக தோஷம் தீர்ந்து விவாக பலன் சித்தித்திட, சந்தான பலன் சித்தித்திட, பூர்வ பிறவியில் செய்த தோஷம் நீங்கிட, ஜென்ம ஜன்மாந்திர தோஷங்கள் நீங்கிட, தொழில் வளம் சிறக்க, தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட, வியாபாரம் பெருகிட, கடன் தொல்லைகள் தீர, கடன் வாங்காதிருக்க, செய்த கடனெல்லாம் தீர்ந்திட, புத்தி பலம், ஞானபலம், வித்யாபலம், கல்வி பலம் சித்தித்திட, உங்க பிள்ளைகள் நன்றாக படித்திட, அதிகாலை எழுந்து படித்திட, பிரம்ம காலத்தில் படித்திட, பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் நினைவுக்கு வர, தடைபட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறிட, மனை வாங்கிட, வீடு கட்டிட, தடைபட்ட வீடெல்லாம் சுபிக்ஷமாக கட்டி முடித்திட, சர்வதோஷங்கள் தீர, சர்வ திஷ்டி தோஷங்கள் தீர, துட்டர்கள் சம்பலிக்க, சத்ருகள் சம்பலிக்க, செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்திலே எவராவது பிரயோகித்தால் பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்திட, கணவன் மனை உறவு பலப்பட சுகப்பட, ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் தீர்ந்து விவாக பலன் சித்தித்திட, மாங்கல்ய பலன் சித்தித்திட, கரு தங்கிட, சகல காரியங்கள் வசீகரணிக்க, இஷ்ட காரியங்கள் வசீகரணிக்க, நீங்கள் நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட, சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட, தேய்பிறை அட்டமி தின மகாகால பைரவரின் தேய்பிறை அட்டமி தின மகாகால பைரவரின் மகா பூர்ணாகுதி வரப்பிரசாதி திதி உலக மக்களுக்கெல்லாம் சித்தித்தருள்வாய் இறைவா. ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம் மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீரம் சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய.
ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம், இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் வேண்டிய நற்பயன்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட காரியங்களை சம்பரித்திட்டருள்வாய் இறைவா. துட்டர்கள் சம்பரிக்க, சத்ருகள் சம்பரிக்க, செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல அருள்வாய் இறைவா. பலி கொடுக்கலாம்.